Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பாவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாவக்காய் வறுவல் வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். பாவக்காய் வறுவல்லையே நம்ம சாப்பாடை கூட போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கசப்பும் தெரியாது. வெங்காயம் அதிகமாக சேர்க்கும் போது அந்த பாவக்காவுடைய கசப்பு தன்மைலாம் அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாவக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சூடாகணும். சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபுல்லாத்தையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை இதில் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா விதெல்லாம் முத்தலாக இருந்ததுன்னா விதையை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் அந்த எல்லாம் போட்டோம் இல்லையா, அதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து பாவக்காவோட வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வேணும்னாலும் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் மொத்தமாக அந்த வெங்காயம், அந்த மஞ்சத்தூள், பாவக்காய், அந்த மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை நல்லா ஊற்றிட்டு வேக வைக்க வேண்டாம். தண்ணி ஒரு 2 கை இல்லை 3 கை தெளித்து பாவக்காவை வேக வச்சுருங்க. அதுவே போதும், சீக்கிரத்தில் வெந்துடும் பாவக்காய். நீங்கள் வெறும் எண்ணெயிலே கூட அப்படியே கூட செய்யலாம். நீங்கள் செய்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 கை தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் ஒரு மூடியை போட்டு வேக விட்டிங்கன்னா சூப்பராக சீக்கிரத்தில் ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடும் பாவக்காய். பாருங்கள், இப்போ எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. நல்லா நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அடிக்கடி மூடியை எடுத்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு மூடிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே விடும் பொழுது அது என்ன ஆகும், தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால தீஞ்சு போயிடும். ஆகையினால நம்ம அடிக்கடி கொஞ்சம் ஒரு 2 ட்ரிப்பு அப்படி எடுத்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு திருப்பி ஒரு மூடியை போட்டு நீங்கள் வேக விட்டிங்கன்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிடலாம், சாம்பார், ரசம், இது மாதிரி எது கூட வேணால் வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் ரைஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் ரைஸில் அப்படியே இந்த பாவக்காவை போட்டு பாவக்காய் ஃப்ரையை போட்டுட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கசப்பு கூட உங்களுக்கு தெரியாது. நம்ம ஆனியன் வந்து அதிகமாக போடுறதுனால நல்லா தித்திப்பாக இருக்கும், கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருக்க போல தான் இருக்கும். நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செய்திருக்கிற இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன், மாற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு.
பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.